இத்திருக்கோவிலினுடைய அமைவிடம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கேரள மாநிலத்தின் தலைநகரான திருவனந்தபுரத்தில் நகரின் மைய பகுதியில வானுயர்ந்த ராஜ கோபுரத்துடன் மிக பிரம்மாண்டமான ஒரு கோவிலாக அமைந்திருக்கிறது இந்த அனந்த பத்மநாப சுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவிலினுடைய தல வரலாற்று புராணத்தை பற்றி பார்க்கும் பொழுது, முன்பொரு காலத்துல வில்வமங்கலத்து சுவாமிகள் என்ற ஒரு முனிவர் வசித்து வந்தார். அவர் விஷ்ணுவினுடைய பரம பக்தராக இருந்தார். அனுதினமும் நாராயணனை பூஜை செய்து வழிபட்டு வந்தார். ஒரு நாள் அவருடைய வீட்டிற்கு அருகில் இருந்த நந்தவனத்துல ஒரு சிறுவன் விளையாடி கொண்டிருந்தான். அந்த சிறுவனிடம் இந்த வில்வமங்கலத்து சாமியார் சென்று, தம்பி, நீ எங்கிருந்து வருகிறாய், உனது ஊர் எங்கு இருக்கிறது அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், எனக்கென்று ஊரோ நாடோ கிடையாது, எனக்கு யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னார். அந்த சுவாமிகள் உடனே இந்த சிறுவனிடம், நீ என் கூடவே தங்கிக்கிறியா அப்படின்னு கேட்குறப்போ அந்த சிறுவன் வந்து ஒரே ஒரு நிபந்தனை வந்து விதித்தான். அது என்ன அப்படின்னாக்கா, நான் உங்களோடு தங்க வேண்டும் என்றால் என்னையும் எனது செயல்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் செய்கின்ற குறும்புகளையும் எனது செயல்களையும் கண்டு கடும் வார்த்தைகளாலோ அல்லது கோபம் பட்டாலோ நான் அந்த நிமிடத்திலிருந்து தங்களிடமிருந்து பிரிந்து சென்று விடுவேன் அப்படின்னு ஒரு நிபந்தனை விதித்தான். அந்த வில்வமங்கலத்து சுவாமிகளும் அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு அச்சிறுவனை தனது வீட்டிற்கு அழைத்து சென்றார். காலப்போக்குல அந்த சிறுவன் பூஜைக்காக வைத்திருந்த பாலை எடுத்து குடித்து விட்டான். இதை கண்ட அந்த சுவாமிகள் சிறுவனாக இங்கு வந்திருப்பது உன்னி கண்ணன் தான் என அறியாமல் அந்த சிறுவனை கடும் கோபத்துடன் கடிந்து கொண்டு அந்த சிறுவனை தள்ளினார். சிறுவனாக இருந்த உன்னி கிருஷ்ணன் சுவாமிகள் முன் தோன்றி, ஐயா, நான் தங்களோடு இங்கு வரும் பொழுதே என் மீது கோபப்படக்கூடாது என நிபந்தனை விதித்திருந்தேன். பக்திக்கும் துறவுக்கும் பொறுமை மிகவும் அவசியம். அது தங்களுக்கு இருக்கிறதா என சோதிக்கவே நான் சிறுவனாக இங்கு வந்தேன். இனி நான் தங்களோடு இருக்க விரும்பவில்லை. அதனால் நீங்கள் என்னை பார்க்க வேண்டும் என்றால் அனந்தம் காட்டிற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவனாக வந்திருந்த உன்னி கிருஷ்ணன் மறைந்து விட்டார். வில்வமங்கலத்து சுவாமிகள் வந்திருப்பது கிருஷ்ணன் என்று அறியாது தான் செய்த தவறினை எண்ணி வருந்தினார். அவர் அந்த அனந்தன் காடு எங்கு இருக்கிறது அப்படிங்கிறத தேடி புறப்பட்டார். கணவனும் மனைவியும் வந்து ஒரு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கணவன் அந்த மனைவியிடம் சற்று கோபமாக, ஏதாவது பேசினா ஒன்னை கொன்னு அனந்தன் காட்டுல புதைச்சிடுவேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றார். உடனே இந்த வில்வமங்கலத்து சுவாமியார் அந்த குடிசைக்குள்ளே சென்று அந்த அனந்தன் காடு அப்படின்ற அந்த காடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த குடிசையில் இருந்த அந்த ஆண் மகனும் அவருக்கு அந்த காடு எங்க இருக்கு அப்படிங்கிற வழியை வந்து சொல்லி கொடுக்கிறார். அந்த காட்டிற்கு செல்லும் வழியில் கல்லும் முள்ளும் நிறைந்ததாக இருந்தது. சுவாமிகளும் கடவுளை காண்கின்ற அந்த ஆவலின் காரணமாக அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் முன்னேறி சென்றார்.
இறுதியாக அக்காட்டிற்குள் கடவுளையும் கண்டார். ஆனால் அங்கு அவர் உன்னி கிருஷ்ணனாக இருக்கவில்லை. மாறாக ஒரு இலுப்பை மரத்தடியின் கீழே பூமாதேவி மற்றும் மகாலட்சுமி சகிதமாக அனந்தன் என்ற பாம்பின் மீது பள்ளி கொண்ட பரந்தாமனாக கடவுள் அவருக்கு காட்சியளித்தார். சுவாமிகள் கடவுளை கண்ட ஆனந்தத்தில் கூத்தாடினார். மீண்டும் மகாவிஷ்ணு அந்த சுவாமிகளை பரிசோதிப்பதற்காக தனக்கு பசிக்கிறது என்று கேட்டார். உடனே சுவாமிகளும் அந்த காட்டில் கிடைத்த மாங்காயில் உப்பு சேர்த்து ஒரு தேங்காய் சிரட்டையில் வைத்து கொடுத்தார். அதன் பின்னர் சுவாமிகள் திருவிதாங்கூர் மன்னருக்கு தகவல் தெரிவித்தார். மன்னரும் எட்டு மடங்களில் உள்ள பிராமண பூஜாரிகளை அழைத்து கொண்டு அனந்தன் காட்டுக்கு புறப்பட்டார். ஆனால் அங்கே சுவாமியை காண இயலவில்லை. என்றாலும் மன்னர் அந்த இடத்தில் அனந்த பத்மநாதனுக்கு ஒரு கோவில் கட்ட ஏற்பாடு செய்தார். அங்கு அனந்தன் பாம்பின் மீது பள்ளி கொண்ட பரந்தாமனின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு அங்கு ஒரு ஆலயம் எழுப்புவிக்கப்பட்டது என திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி திருக்கோவிலுடைய தல வரலாற்று புராணம் சொல்லப்படுகின்றது. இத்திருக்கோவில் அமைந்துள்ள இடமானது பரசுராமருடைய ஏழு சேத்திரங்கள்ல ஒன்றாக கருதப்படுகின்றது. அதுபோல ஸ்கந்த புராணம், பத்ம புராணங்கள்ல இத்திருக்கோவிலை பற்றிய குறிப்புகள் மற்றும் சிறப்புகளை வந்து நாம் அறிய முடியும். மகாவிஷ்ணு வில்வமங்கலத்து சுவாமிகள் மற்றும் திவாகர சுவாமிகளுக்கு காட்சி கொடுத்த ஒரு திருத்தலம் இத்திருத்தலம். மேலும் புலைய தம்பதிகளுக்கு மகாவிஷ்ணு உன்னி கிருஷ்ணனாக காட்சி அளித்த ஒரு சிறப்பையும் பெற்றதுதான் இத்திருத்தலம். திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி திருக்கோவிலானது கிட்டத்தட்ட ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்புல அமைய பெற்றிருக்கின்றது. இத்திருக்கோவிலுடைய பிரதான நுழைவு வாயிலான அந்த ராஜகோபுர நுழைவு வாயில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த ராஜகோபுரம் வந்து ஏழு நிலைகளை கொண்ட நூறு அடி உயரத்தில் திராவிட கட்டிடக்கலையில் அமைக்கப்பட்ட ஒரு ராஜகோபுரமாக வந்து காணப்படுகின்றது. இந்த ராஜகோபுரத்திற்கு முன்பகுதி, அதாவது கோவிலினுடைய முன்பகுதியில பார்த்தோம் அப்படின்னாக்கா இத்திருத்தலத்தினுடைய பத்ம தீர்த்தம் அப்படின்ற அந்த தல தீர்த்த குளம் வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. இத்திருக்கோவிலின் உள்ளே அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த தாழ்வாரங்கள்ல பெரும்பாலும் அழகிய வேலைப்பாட்டுல அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல தூண்களும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் காணப்படுகின்றது. இத்திருக்கோவிலினுடைய உள்கட்டமைப்புல பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய ஓவியங்களும் சுவர் ஓவியங்களும் வரையப்பட்டிருக்கின்றது. அதுல இயற்கை வடிவிலான மகாவிஷ்ணு, கணபதி, நரசிம்மம், கஜலட்சுமி போன்ற ஓவியங்கள்லாம் வந்து பார்க்க முடியும். இத்திருக்கோவில்ல ராஜகோபுரத்தின் வழியாக நம்ம உள்ளே சென்றோமையானால் எண்பது அடி உயரத்துல தங்க தகடுகள் வேயப்பட்ட கொடிமரத்தை நாம வந்து தரிசனம் செய்ய முடியும். அதற்கு அடுத்ததாக பலிபீடம் அமைந்திருக்கின்றது. இந்த பலிபீடம் ஒரு மண்டபத்தோடு காணப்படுகின்றது.
கோவிலின் கர்ப்பகிரகமான மூலஸ்தானத்துல மகாவிஷ்ணு ஆனந்தன் என்கின்ற நாகத்தின் மீது சயனித்த திருக்கோலத்தில் காட்சியளிக்கின்றார். மகாவிஷ்ணு இடது கரத்துல தாமரையும் வலது கரம் வந்து சிவபெருமான் மீது தொங்குவதை போன்றும் அவருடைய இரு தேவிகளான பூமாதேவி, மகாலட்சுமி இருபுறமும் வீற்றிருக்க, நாபி கமலத்தின் தாமரை மலரில் பிரம்மதேவன் வீற்றிருக்க அனந்த சயன திருக்கோலத்தில் பள்ளி கொண்ட பெருமாளாக நமக்கு காட்சியளிக்கின்றார். ஆரம்ப காலங்களில் இந்த கற்பகிரகத்தில் இருக்கக்கூடிய இந்த மகாவிஷ்ணுவினுடைய சிலா ரூபம் இலுப்பை மரத்தினால் செய்யப்பட்டதா அமைந்திருந்தது. அது ஒரு காலகட்டத்தில் தீ விபத்து ஏற்பட்டதனால் அந்த சிலை வந்து சேதம் அடைந்ததனால அதன் பிறகு நேபாளம் கண்டக்கி நதியிலிருந்து பன்னிரெண்டாயிரத்தி எட்டு சால கிராமங்களை கொண்டு இந்த மகாவிஷ்ணுவினுடைய சிலையானது அமைக்கப்பட்டுள்ளது. காட்டுச்சக்கரை யோகம் என்ற ஒரு மூலிகை தைலம் இந்த சிலையின் மீது பூசப்பட்டிருக்கின்றது. கோவிலின் கர்ப்பகிரகம் ஒரே கருங்கல்லால் வந்து செதுக்கப்பட்டதாகும். எனவே அதனை வந்து ஒற்றைக்கல் மண்டபம் வந்து அழைக்கப்படுறாங்க. இறைவனுடைய தரிசனம் கிடைப்பதற்கு மற்றும் இறைவனை பூஜை செய்து வழிபடுவதற்கும் நாம் இந்த ஒற்றைக்கல் மண்டபத்தின் மீது ஏற வேண்டும். இறைவனை வந்து இங்க மூன்று வாசல்கள் வழியாக நாம வந்து சேவிக்கலாம். தலையும் மார்பும் முதல் வாசலில் இருந்தும், கைகள் இரண்டாவது வாசலில் இருந்தும், பாதம் மூன்றாவது வாசலில் இருந்தும் நாம் தரிசிக்கலாம். திருக்கோவிலின் பிற தெய்வங்களுக்கான சந்நிதிகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ ஐயப்பர், ஸ்ரீ கணேசர் மற்றும் ஸ்ரீ ஹனுமான் போன்றவர்களுக்கான தனி சந்நிதிகள் வந்து அமையப்பட்டுள்ளன. அதுபோல இத்திருக்கோவிலுடைய காவல் தெய்வங்களான சேத்திர பாலர்களுக்கான தனி நடையும் மற்றும் கருடரை சேவிப்பதற்கான தனி நடையும் இத்திருக்கோவிலின் உள்ளே அமைக்கப்பட்டது. முதன் முதலாக இத்திருக்கோவிலை சேரமான் பெருமான் என்ற அரசர் தான் கட்டி எழுப்பினார் அப்படிங்கிறத ஓலைச்சுவடின் வாயிலாக நம்மால் அறிய முடிகிறது. அதன் பிறகு எட்டு வீட்டு பிள்ளைமார் அப்படின்ற அந்த ஜமீன்தார்களுடைய நிர்வாகத்தின் கீழ் இந்த கோவிலினுடைய பராமரிப்பு வந்தது. பிறகு பார்த்தோம் அப்படின்னாக்கா திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய நிர்வாகத்தின் கீழ் வந்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டில் ராஜா மார்த்தாண்டவர்மா தனது அரசை இக்கோவிலின் இறைவனான பத்மநாப சுவாமிக்கு தன் ராஜ்யம் செல்வம் அனைத்தையும் தானமாக ஸ்ரீ அனந்த பத்மநாபருக்கு பட்டயம் எழுதி தந்தார். தன் உடைவாளையும் அவர் திருப்பாதங்களில் வைத்து எடுத்துக்கொண்டு பரிபூர்ண சரணாகதி அடைந்தார். அன்று முதல் திருவிதாங்கூர் அரச பரம்பரையினர் பத்மநாபதாசர் என்று அழைக்கப்படுகின்றனர். இதனால் வந்து பத்மநாப சுவாமியே திருவிதாங்கூரினுடைய அரசராகவும் தலைவர் என்ற நிலையும் உண்டானது. இத்திருக்கோவிலில் பத்மநாப சுவாமியை தரிசனம் செய்ய வருகின்ற பக்தர்களுக்கான விதிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பொதுவாகவே கேரளாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்கள்லையும் இந்த உடை சம்பந்தமான நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஆண்களுக்கு மேல் சட்டை அணிவதற்கான தடை இருக்கும்.
ஒரு சில கோவில்களில் கால் சட்டை, அதாவது வந்து ஃபேண்ட் அணியறதுக்கு கூட அனுமதிக்க மாட்டாங்க. இந்த பத்மநாப சுவாமி திருக்கோவிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கீழே ஆண்களுக்கான ட்ரெஸ் கோட் அப்படின்னா கீழே வந்து ஃபேண்ட் வந்து போடக்கூடாது. அதற்கு பதில் வந்து நம்ம வேஷ்டி கட்டிக்கலாம். மேலே சட்டை போடக்கூடாது, அங்கவஸ்திரம் மாதிரி எதுனா வந்து போட்டுக்கலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து வேட்டி எடுத்துகிட்டு போகல அப்படின்னாக்கா அங்கே திருக்கோவிலில் நிர்வாகத்தின் கீழ் இயங்குகின்ற அந்த லாக்கர் ரூம் வந்து இருக்கும். அதாவது நம்ம ராஜகோபுரத்துக்கு முன்னாடி அங்கே அந்த கோவில் நிர்வாகத்தில் இந்த வேட்டியை வந்து வாடகைக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த வேஷ்டியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த வேஷ்டிக்கான வாடகை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பதினஞ்சு ரூபாய் வந்து அவங்க வந்து கட்டணமாக நிர்ணயிச்சிருக்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய பொருட்கள், அதாவது கையில் எந்த ஹேண்ட் லக்கேஜும் இருக்கக்கூடாது. சின்னதாக எதுனா பேக் வச்சுக்கலாம், அல்லது மருந்து மாத்திரைகள், குழந்தைகளுக்கான உணவுகள் மட்டும் அனுமதிப்பாங்க. மற்றபடி எந்த லக்கேஜாக இருந்தாலும் நீங்கள் அங்கே லாக்கர் ரூமில் தான் வைக்கலாம். திருப்பதி மாதிரி இங்கேயும் வந்து எந் எந்த விதமான எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸும் நீங்கள் வந்து கோவிலுக்குள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. அதையும் நீங்கள் வந்து லாக்கர் ரூம்லேயே வச்சிடலாம். லாக்கர் ரூமுக்கான வாடகை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பதினஞ்சு ரூபாய் கட்டணமாக வசூலிப்பாங்க. பெண்களுக்கான உடை சம்பந்தமான விதிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அவங்களுடைய இந்த மாடர்ன் விதிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அவங்களுடைய இந்த மாடர்ன் ட்ரெஸ், அப்புறம் இந்த சுடிதார் இதுக்கெல்லாம் வந்து அனுமதி கிடையாது. அப்படி அவங்க சுடிதாரோ மாடர்ன் ட்ரெஸ்ஸான இந்த ஜீன்ஸ் இந்த மாதிரி போட்டுட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்களும் அந்த லாக்கர் ரூமில் இருக்கக்கூடிய அந்த வேஷ்டி முண்டு அதை வாங்கி வாடகைக்கு எடுத்துட்டு அதை அவங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேலேயே அதை ஒரு வேட்டி மாதிரி கட்டிட்டாக்கா அவங்க வந்து கோவிலுக்குள்ளே அனுமதிக்கப்படுவாங்க. சேலை, பாவாடை தாவணி, பாவாடை சட்டை இதெல்லாம் வந்து பெண்கள் அணிந்திருந்தால் அவங்க நேரடியாக கோவிலுக்குள்ள தரிசனத்திற்கு செல்லலாம். நாம இதுவரைக்கும் இந்த வீடியோவில் கேரள மாநிலத்தின் தலைநகரான திருவனந்தபுரத்தில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ பத்மநாப சுவாமி திருக்கோவிலினுடைய தல வரலாறு, சிறப்புகள் இவற்றை பற்றிய